ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் பதினைந்து ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். அறியாமையை விலக்கிவிடுங்கள். பிறகு அந்த தருணமே நீங்கள் எல்லா பந்தங்களிலிருந்தும் விடுதலை பெற்று விடுவீர்கள். அனைத்து ஆன்மீக சாதனைகளும் இந்த மோட்சத்தையே தங்கள் குறிக்கோளாக கொண்டுள்ளன. நாம சங்கீர்த்தனமும் இந்த அடிப்படை அறியாமையை போக்க உதவுகிறது. பகுத்தறிவு அல்லது அறிவியலின் வரையறுக்கப்பட்ட விதிகள் ஆகியவற்றை மட்டுமே நம்பியிருப்பவர்கள் வெறும் ஒலியாக மட்டுமே இருக்கும் இறைநாமத்தை திரும்ப திரும்ப கூறுவதால் மனிதன் மனதை தூய்மைப்படுத்தவோ திருத்தவோ முடியாது என்று வாதிடுகின்றனர். ஆனால் இறைவனுடைய திருநாமம் வெறும் ஒலி மட்டுமல்ல. உதாரணத்திற்கு, நீங்கள் அங்கே அமைதியாக உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். திடீரென யாராவது தேள் என்று சும்மா சொன்னால் போதும், நீங்கள் அரண்டு போய்விடுகிறீர்கள். அல்லது எலுமிச்சஞ்சாறு என்று யாராவது சொன்னவுடன் உங்கள் நாக்கில் நீர் ஊறுகிறது. நீங்கள் அறுசுவை உணவுகள் நிறைந்த தட்டின் முன்னால் அமர்ந்திருக்கலாம். யாராவது ஏதாவது அசுத்தமானதை அருவருப்பானதை பற்றி பேசிவிட்டால் நீங்கள் அந்த உணவை உட்கொள்ள முடிவதில்லை. உலகியலான வார்த்தைகளே மனிதனின் மனதில் இத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தும் போது அருளும் பொருளும் செறிந்த வார்த்தைகள் நிச்சயமாக மனிதனின் மனதை தூய்மைப்படுத்தவும் திருத்தவும் உதவும். தெய்வீக அருளுரை, நவம்பர் பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு. உங்களுடைய ஆனந்தத்திற்காகவும் ஆன்ம வேட்கையை தணிப்பதற்கும் அருட்பசியை தீர்ப்பதற்கும் நாம சங்கீர்த்தனம் செய்யப்பட வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.